சரி, அவர் மட்டும் போட்டோம், அவர் மட்டும் போட்டோம். பின்னாடி வந்த தொண்டர்கள்லாம் பின்னாடி போங்க. அந்த கேமராவுடைய கோடா வந்து சாயுது. தயவு செய்து அந்த கேமராவுக்கு எதுவும் ஆபத்து வராம பாத்துங்க.
ஹலோ, ரெண்டு பக்கம் ஆம்புலன்ஸ் வண்டி இருக்கு. தொண்டர்களுக்கு எதனா அடிபட்டாக்கா இரண்டு பக்கம் ஆம்புலன்ஸ் இருக்கு. ரெண்டு பக்கமே ஆம்புலன்ஸ் இருக்கு. இரண்டு பக்கமும் ஆம்புலன்ஸ் வண்டி இருக்கிறது.
எப்பா தொண்டர் பட, மீண்டும் அந்நியார் வண்டி அந்த பக்கம் தான் வரப்போகுது.
இருப்பா.
தயவு செய்து நம்ம தொண்டர்கள் வழி விடுங்க, யாரும் முன்னாடி வராதீங்க. ஹலோ ஹலோ அப்பா, தயவு செய்து இங்க வராதீங்க. மீண்டும் அதே பாதையில் தான் வண்டி வருது. வண்டி வருது, கொஞ்சம் போங்க, அப்படியே போடுங்க, அப்படியே போங்க பின்னாடி. கொஞ்சம் பெண்கள் எல்லாம் ஓரமா விட்டுருங்க, பெண்கள் எல்லாம் கொஞ்சம் ஓரமா விட்டுடுங்க. இருப்பா இருப்பா, சவுண்ட் இருப்பா, சொல்றேன். அங்க பாருங்க, அங்க பாருங்க. புரட்சி அண்ணியார், புரட்சி அண்ணியார், புரட்சி அண்ணியார், புரட்சி அண்ணியார்.
வாழ்க வாழ்க.
Short short.